து ஆ அழைக்க வேண்டும் நினைத்த இறைவனை அழைக்க வேண்டும் அழைப்பது தான் சோதனைகளை நீக்கும் கரம் ஏந்தி உங்களுடைய சோதனைகளை முறையிட்டு நீங்கள் அல்லாஹுவை அழைக்காமல் சோதனை நீங்கும் என்று நினைப்பது பகலில் கனவு காண்பது தான் நடக்கவே நடக்காது இறைவனை அழைத்தால் தான் சோதனைகள் நீங்கும் நபிமார்கள் அழைத்தார்கள் நபி யூனுஸ் அழைத்தார்கள் அல்லாஹுவை இலா இலாஹ இல்லா அந்த சுஹானுக்கு இன்னிக் குந்து மினவ்வாலுமீன் உறவுகள் உறவுகளை விட்டு நீங்கி உலகத்தை விட்டு நீங்கி செய்த ஒரு சிறிய தவறால் மீன் வயிற்றில் அகப்பட்டு மீன் வயிற்றில் அகப்பட்டு இருளில் கிடக்கக்கூடிய ஒரு நபி அவர்களுக்கு தெரியும் இந்த இருளிலிருந்து யாரும் என்னை நீக்க முடியாது என்னை விளக்கி கொண்டு வர முடியாது மீன் வயிற்றுடைய இருள் சூழ்ந்திருக்கிறது உங்களுடைய வாழ்க்கையும் இருளால் சூழப்பட்டிருந்தால் அல்லாஹுடைய தூத யூனுஸ் அழைத்த அந்த பிரார்த்தனை நீங்களும் அழையுங்கள் அல்லாஹ் உங்களையும் அந்த பிரச்சனையில் இருந்து நீக்குவான் சுப்பான வணக்கத்துக்குரிய இறைவனை உன்னை தவிர வணங்க தகுதியானவன் யாரும் இல்லை நீ பரிசுத்தமானவன் இந்நீ குனிமீன் அநீதம் செய்பவன் அல்லாஹ் அநீதத்திற்கு உள்ளானவன் யா அல்லாஹ் எனக்கு இந்த சோதனைகளை நீக்கு யா அல்லா என்று அவன் கேட்பான் அல்லாஹ் அந்த சோதனையை நீக்குவான் நான் செய்த பாவத்தால் எனக்கு இந்த சோதனை என்றால் இதோ விடுகிறேன் யா அல்லாஹ் நீக்கு யா அல்லா நபி யூன்ஸ் அழைத்தார் அல்லா நீக்கிறான் நபி மூசா அழைத்தார் அல்லாஹ் நீக்கிறான் نبي إبراهيم عليه تاركل <سؤال> الله نيكينان نبي داود عليه تاركل الله نيكينان نبي نوح عليه تاركل الله نيكينان نبي زكريا عليه تاركل الله نيكينان نبي أيوب عليه تاركل الله نيكينان محمد رسول الله صلى الله عليه وسلم عليه تاركل الله نيكينان نام عليه توم الله وي نام كيتوم الله ودثيل நாம் முறையிட்டோமா யா அல்லா இந்த சோதனையால் சிரமப்படுகிறேன் அவதிப்படுகிறேன் கஷ்டப்படுகிறேன் இன்னல் படுகிறேன் கண்ணீர் வடிக்கிறேன் எனக்கு இந்த சோதனையை நீக்கு யா அல்லா என் பாவத்தின் மூலமாக வந்திருந்தால் இதோ அந்த பாவங்களை விட்டு விலகி வருகிறேன் யா அல்லா என் கவலையை நீக்கு என்று கேட்டிருக்கிறோமா அல்லாஹுடைய தூதர் சொல்லாஹு அழகி வல்லும் ஒரு நபித்தோழரை பார்க்கிறார்கள் பள்ளியில் தொழுகை அல்லாத நேரத்தில் அவரை பார்த்து கேட்டார்கள் ஏன் தோழரே பள்ளி பள்ளிக்கு வந்திருக்கிறாய் இந்த நேரத்தில் அவர் சொன்னார் யார் ரசூல் அல்லாஹ் கடன் யார் ரசூல் அல்லாஹ் கவலைகள் உள்ளம் நிரம்பி இருக்கிறது அல்லாஹின் தூதரே அல்லாஹுடைய தூதர் சொல்லு அழகி வசல்லம் சொன்னார்கள் நான் உனக்கு ஒரு துராவை சொல்லித் தருகிறேன் அதை நீ ஓதினால் அல்லாஹு ரபுல்லாலமின் உனக்கு இந்த சோதனைகளில் இருந்து வெளியேறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு ரபுல் அலமின் உனக்கு தருவான் என்ன அல்லாஹுவின் தூதரே அந்த பிரார்த்தனை அல்லாஹு என்னுடைய துக்கம் என்னுடைய எதிர்காலம் என்ன ஆகப் போகிறது நான் எதை நோக்கி செல்ல போகிறேன் என்னுடைய வருமானம் என்ன ஆக போகிறது இவ்வளவு கஷ்ட இழப்புகளை சந்தித்து விட்டேனே இனிமேல் என்ன ஆகப் போகிறது என்ற கவலையில் இருந்தால் துக்கத்தை எதிர்கால கவலைகளை என்னுடைய முன்னால் நான் செய்த பாவங்கள் முன்னால் என் வாழ்க்கையில் நடந்த நிலைகள் நான் சந்தித்த இழப்புகள் அதனால் என் உள்ளம் துவண்டிருக்கிறது எதிர்காலத்தை பற்றியும் கடந்த காலத்தில் நான் செய்ததை பற்றியும் எதிர் என்னுடைய உள்ளம் கவலை கொண்டு நடக்க முடியாமல் நகர முடியாமல் இருக்கிறேன் யா அல்லா அதை நீக்கு யா அல்லா எதிர்காலத்தை பற்றிய கவலையை நீக்கு கடந்த காலத்தை பற்றிய நினைவுகளை நீக்கு இனிமேல் வாழக்கூடிய வாழ்க்கையை சரிபடுத்தி என்று இறைவனை அழைப்பான் என்னால் இனிமேல் என்னால் இனிமேல் என்ன செய்ய முடியும் என்ன இருக்கிறது என்னிடத்தில் எதை கொண்டு சொல்லுவேன் என்ற பயம் ஏலாமை என்னிடத்தில் இருக்கிறது யா அல்லாஹ் கசல் சோம்பேறித்தனத்தால் சோம்பலில் இருக்கிறேன் என்னால் முடியும் யா அல்லாஹ் ஆனால் எழ முடியவில்லை என்னால் இந்த சோதனைகளை கடக்க முடியவில்லை என் இடத்திலே தைரியம் இல்லையா அல்லாஹ் தைரியத்தை கொடு அதை செய்து முடிக்கக்கூடிய உறுதியைக் கொடு உறுதியை கொடுக்கல் கசல் ஜூபுனிவல் புகுல் யா ல்லா கஞ்சத்தனத்தை விட்டும் யா லா கோத்தனத்தை விட்டும் யா ல்லா கடன் என்னை மிகைப்பதை விட்டும் மனிதர்கள் என்னை ஆக்கிரமிப்பதை விட்டும் என்னை பாதுகாத்து விடயா அல்லாஹ் இந்த அல்லாஹுடைய தூதல்லு அழகி வசல்லை கற்றுக் கொடுத்தார்கள் இதை ஓதக்கூடிய வழக்கம் உள்ளவர்களாக மாற வேண்டும் இப்படி அல்லாஹுவை அழைக்கக்கூடிய அழைப்பவர்கள் அழைத்தால் அந்த அழைப்பிற்கு இவன் பதில் கொடுக்காமல் இருப்பதில்லை அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள் ஒரு மனிதன் ஒரு அல்லாவிடத்திலே கரம் ஏந்தி அவனுடைய கரம் அல்லாஹ் கொடுக்காமல் கீழே விழுந்தால் அவன் கேட்பதை இறைவன் வெக்கப்படுகிறான் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹு அழகிவ செல்ல சொன்னார்கள் அல்லாஹுவை அழையுங்கள் கடைசியாக இந்த நேரத்தில் சுருக்கமாக சொல்கிறேன் மீண்டும் சொல்கிறேன் நோயால் சிரமப்படுகிறீர்களா இழப்புகளால் சிரமப்படுகிறீர்களா பிரிவால் சிரமப்படுகிறீர்களா கடினமான காலத்தை வாழ்க்கையில் கடக்கிறீர்களா ஒருபோதும் அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான் உங்களை விட இறைவன் உங்களை உங்கள் மீது நேசம் கொண்டிருக்கிறான் கவலை கொள்ளாதீர்கள் நீங்கள் தனியாக ஒருபோதும் இல்லை உலகமெல்லாம் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் நீங்கள் தனியாக இல்லை அவன் உங்களோடு இருக்கிறான் அவன் உங்களோடு இருந்தால் இந்த உலகத்தில் யார் உங்களோடு இருக்கு இல்லை என்றாலும் இந்த உலகமே உங்களை வெறுத்திருந்தாலும் உலகமே உங்களை புறக்கணித்தாலும் கவலை கொள்ளாதீர்கள் அது போதும் நமக்கு இறைவன் உங்களோடு இருந்தால் அது போதும் உலகமெல்லாம் உங்களோடு இருந்து இறைவன் உங்களோடு இல்லை என்றால் அதைவிட நஷ்டமில்லை உலகத்தில் எவரும் இல்லாமல் இறைவன் உங்களோடு இருந்தால் அதைவிட இன்பம் இல்லை நபிமார்கள் உலகம் புறக்கணித்தது நபி நூஹை ஆனால் நூஹோடு அல்லாஹ் இருந்தான் நபி தாவூதை உலகம் புறக்கணித்தது அல்லாஹ் அவர்களோடு இருந்தான் நபி யூனுசை உலகம் புறக்கணித்தது அவர்கள் செய்த பாவத்திற்காக மன்னிப்பை கேட்டார்கள் அல்லாஹ் அதிலிருந்து அவர்களை பாதுகாத்தான் இப்ராஹிமை உலகம் புறக்கணித்தது அல்லாஹ் அவர்களோடு இருந்தான் மூசாவை உலகம் புறக்கணித்தது அல்லாஹ் அவர்களோடு இருந்தான் நபி அல்லாவின் தூதரையும் உலகம் புறக்கணித்தது பெரும்பான்மை புறக்கணித்தது அல்லாஹ் அவர்களோடு இருந்தான்

அந்த குழந்தை படக்கூடிய சிரமத்தை கஷ்டமாக உணர்ந்த அந்த தாய் தன் உயிர் போய் கிடைத்த வந்த மகிழ்ச்சியில் இந்த வாழக்கூடிய இந்த தாய் இந்த குழந்தையை நெருப்பில் வீசுவாளா தன்னோடு வந்துவிட்ட அந்த குழந்தையை எப்படி நெருப்பில் வீசுவாள் அல்லாஹ் இந்த குழந்தைக்கு இந்த தாய் காட்டக்கூடிய அன்பை விட அல்லாஹ் அவனுடைய அடியார்கள் மீது இரக்கம் உள்ளவன் அல்லாஹிவார் ஒரு அறிஞர் அழகாக சொல்லுவார் யா அல்லாஹ் அல்லாஹோ அழைத்து சொல்லுவார் யா அல்லாஹ் என் தாயை விட என் மீது இரக்கம் காட்டக்கூடியவன் நீ என் தாய் நான் சிரமப்படுவதை என் தாய் நான் நோயில் வாடுவதை என் தாய் நான் கடனில் இருப்பதை கடனால் கஷ்டப்படுவதை என் தாய் என் செல்வ இழப்புகளில் கஷ்டப்படுவதை என் தாய் என்னுடைய இழப்புகளில் பிரிவில் நோயில் சிரமங்களில் சோதனையில் கஷ்டப்படுவதை விரும்ப என் தாயை விட என் மீது இரக்கம் உள்ள நீயும் விரும்ப மாட்டாயா அதை எனக்கு இரக்கம் காட்டு இந்த சோதனையை நீக்கென்று அல்லாஹுவை அழைப்பார்கள் அறிஞர்கள் இந்த ஹதீஸை கொண்டு அல்லாஹி அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான் அல்லாஹ் உங்களை ஒருபோதும் பிரிந்து விட மாட்டான் அல்லாஹுவின் அடைவதை உங்கள் கண்கள் கண்ணீர் வடிப்பதை உங்கள் உள்ளம் நெருக்கமாகுவதை உங்கள் உள்ளம் உடைக்கப்படுவதை இறைவன் ஒருபோதும் பார்த்து கொண்டிருக்க மாட்டான் ஆனால் கடைசியாக சோதனைகள் இறைவனின் புறத்தில் இருந்து வருகிறது ஆம் ஆனால் ஒருவருக்கு சோதனை நன்மையாக வரும் ஒருவருக்கு சோதனை தண்டனையாக வரும் நபிமார்களுக்கு சோதனை வந்தது என்று சொன்னேன் எல்லா நபிமார்களுக்கும் சோதனை வந்தது அந்த சோதனைகள் அவர்களை தூய்மைப்படுத்துவதற்காக அவர்களை சுத்தப்படுத்துவதற்காக அவர்களுடைய அந்தஸை எல்லா இடத்திலே உயர்த்துவதற்காக ஈமானில் அவர்களை உறுதிப்படுத்துவதற்காக எல்லாவற்றையும் கொண்டும் உலகத்தை கொண்டும் மார்க்கத்தை கொண்டும் தீனை கொண்டும் எல்லா சோதித்துக் கொண்டே இருந்தால் அவனின் பக்கம் அவர்களை நெருக்கமாக்கி அவனின் பக்கம் அவர்களை நெருக்கமாக்கி கொண்டு வருவதற்காக அதுமா அது அருள் அந்த சோதனை அருள் அல்லாஹு அலஹி அவர்கள் சொன்னார்கள் உலகத்தில் அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் யார் என்று கேட்கும் போது நபிமார்கள் அவர்களுக்கு பின்னால் வந்தவர்கள் அவர்களுக்கு பின்னால் வந்தவர்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள் அல்லாஹ் ஒரு மனிதனுடைய மார்க்கத்திற்கு ஏற்ப அவர்கள் அவர்கள் அவனை சோதிப்பான் அவனுடைய மார்க்கம் நிலையாக உறுதியாக இருந்தால் அந்த உறுதியோடு அந்த நிலையோடு சோதனையும் உறுதியாகும் யா மேலும் சொன்னார்கள் அவனுடைய மார்க்கம் எளிதாக இருந்தால் சோதனையும் அவனுக்கு எளிதாகும் ஆனால் இறைவன் நாடக்கூடிய அடியார்களை இறைவன் சோதனைகளைக் கொண்டு சிரமங்களைக் கொண்டு நெருக்கமாக்கி கொண்டே இருப்பான் இந்த பூமியில் அவன் பாவம் இல்லாதவனாக நடக்கும் வரை யா அல்லாஹ் இந்த ஹதிசை எப்படி விவரிப்பது இந்த குறிய சிறிய நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் வாய்ப்புகள் வரும்போது இந்த ஹதீஸை விவரிக்கிறேன் அல்லா சோதனைகளை கொண்டு ஒரு மனிதனை பக்குவப்படுத்துவான் நிலைப்படுத்துவான் முன்னேற்றுவான் அவனுடைய அவனுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி அவனுடைய வாழ்வை நகர்த்துவான் அவன் அதன் மீது நம்பிக்கை கொண்டிருப்பான் நளவு வந்தாலும் ஹம் இல்லா சோதனை வந்தாலும் ஹம்தொல் இல்லா அல்லாவை புகழ்வான் அல்லா இடத்திலே உதவி தேடுவான் இவன் மின் ஆனால் பாவி இறைவன் சோதனையை கொடுத்தால் அல்லாவை விட்டு விலகுவான் சோதனையை கொடுத்தால் பாவங்களை நோக்கி செல்லுவான் சோதனையை கொடுத்தால் இறைவனை மறந்து விடுவான் அது நலவின் சோதனையாக இருந்தாலும் பாவத்தின் சோதனையாக இருந்தாலும் இந்த குர்ஆனின் எச்சரிக்கை மிக்க இந்த வசனத்தை கேளுங்கள் என் நினைவை விட்டு நீங்கள் மறந்து வாழும் போது வானத்தின் கதவுகள் எல்லாம் திறக்கப்படும் என்ன வேண்டுமோ கிடைக்கும் அல்லாஹ் கொடுத்ததைக் கொண்டு அவர்கள் நிம்மதியோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது அது சோதனை என்று அறியாத அந்த பாவிகளுக்கு திடீரென்று அல்லாஹ் பிடித்து அவர்களின் நஷ்டவாளிகளாக மாற்றிவிடுவான் அல்லாஹுவின் தூதல்லு அழிஹிவசல்லம் சொன்னார்கள் அடியானுக்கு அல்லாஹ் ஒரு சோதனையை இந்த உலகத்திலே விரைவுபடுத்துகிறான் என்றால் அவனுக்கு அல்லாஹ் அபுல் அலமின் நலவை நாடுகிறான் அல்லாஹ் அவனுக்கு சோதனையை தாமதப்படுத்துகிறான் என்றால் பாவங்களின் காரணமாக நாளை மறுமையில் அவனுக்கு அல்லாஹ் அப்புல்லாலமீன் அதை கொடுப்பதற்கு அல்லாஹ் காத்திருக்கிறான் தீயதாக நல்லவருக்கு சோதனையை உலகத்திலேயே கொடுத்த அல்லாஹ் அவனை நெருக்கமாக்கி விடுவான் பாவையை விடுவான் அல்லது பிடிப்பான் பிடித்தாலும் விட்டாலும் அவன் அழிவது நிச்சயம் அல்லாஹு ரப்புல்லாலமீன் அப்படிப்பட்ட பாவங்களை விட்ட அல்லாஹ் எம்மை பாதுகாப்பானாக நல்லவர்களுக்கு சோதனை அருள் அவர்கள் அனுபவிக்கக்கூடிய ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் ஒவ்வொரு சிரமத்திற்கும் ஒவ்வொரு கவலைக்கும் ஒவ்வொரு துக்கத்திற்கும் ஒவ்வொரு அழைப்பிற்கும் அவர் காலில் ஒரு முள் தைத்தால் கூட அவர் படக்கூடிய இன்னலுக்கும் அல்லாஹ் பாவங்களை அழித்துக் கொண்டே இருப்பான் சொன்னார்கள் சொல்லல்லாக அழகிய செல்லும் ஆனால் பாவி படக்கூடிய ஒவ்வொரு சோதனையும் அவன் மீண்ட அல்லாவிடத்திலே செய்த பாவங்கள் எதுவாயினும் அவன் கடந்த காலம் எதுவாயினும் எவ்வளவு கொடிய பாவங்களை வைத்திருந்தாலும் அவன் பாவத்தில் இருந்து விலகாமல் சோதிக்கப்படும் போது நன்மையை நோக்கி செல்லாமல் இருந்தால் அவனுக்கு இந்த உலக வாழ்வும் மறுமையும் அழிவுதான் சோதிக்கப்பட்டால் உள்ளத்திடம் கேளுங்கள் நன்மையில் இருக்கிறாயா பாவத்தில் இருக்கிறாயா நன்மையில் இருந்தால் இது உனக்கு அருளின் சோதனை முன்னேறு வெளிச்சம் உனக்கு முன்னால் இருக்கிறது நடந்து சென்று கொண்டே இரு இந்த இருள் நீங்கிவிடும் இருளுக்கு பிறகு பகல் இன்பத்திற்கு பிறகு இன்பம் நோய்க்குப் பிறகு சுகம் இப்படி உலகம் மாறி மாறி உனக்கு கொடுக்கும் ஓடிவிடும் நன்மையைத் தேடி வெளிச்சம் உன் வாழ்க்கையில் விரைவில் வரும் மிகப்பெரிய வெளிச்சமாக நீ ஒரு மாதம் சிரமப்படுவாய் ஆனால் நீ கடக்க வேண்டிய இந்த மாதத்தை அல்லாவின் நம்பிக்கையில் நன்மையில் கடந்து விட்டால் நீ வருடம் முழுக்க நிம்மதியோடு இருப்பாய் மூன்று நாள் நான்கு நான்கு நாட்கள் நோயில் சிரமப்பட்டால் கவலை கொள்ளாது அந்த நோயை அல்லாவின் நன்மைகளை எதிர்பார்த்து காரணிகளை எடுத்துக்கொண்டு கழி அல்லாஹ் உனக்கு அதற்கு பிறகு மிகப்பெரிய சுகத்தை வைத்திருக்கிறார் ஆனால் பாவத்தில் இவை அனைத்தையும் நீங்கள் சந்தித்தால் பாவம் உங்களிடத்திலே இருந்தால் என் தோழரே என் சகோதரியே அல்லாவிற்காக அதை விடுங்கள் அல்லாஹ் உங்களை அரவணைக்க காத்துக் கொண்டிருக்கிறான் அவனை நோக்கி வந்து விடுங்கள் உங்கள் வாழ்வின் கவலைகள் பிரச்சனைகள் துன்பங்கள் இவை அனைத்தையும் இறைவன் விடுவான் அல்ல அப்படிப்பட்ட வாழ்வை எமக்கு திரட்டும் அல்லாஹ் இந்த அறிவுரை எனக்கும் உங்களுக்கும் அறிவுரையாக்கட்டும் இதன் மூலமாக நம்முடைய வாழ்வை இறைவன் செழிப்பாக்கட்டும் உலக சமூகத்திலே முஸ்லிம் சமூகம் படுகின்ற இன்னல்கள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் சோதனைகள் குறிப்பாக ஃபலஸ்தீனில் எம்முடைய சகோதர சகோதரிகள் படக்கூடிய எல்லா இன்பங்கள் சோதனை எல்லா இழப்புகளுக்கும் எல்லா சோதனைகளுக்கும் எல்லா துன்பங்களுக்கும் அல்லா விரைவில் மிகப்பெரிய வெற்றியோடல்லா வெளிச்சத்தை திரட்டும் அக்கௌலு கௌலிஹாதா அஸ்தல்லி வளக்கும் அஸ்லாம் அலைக்கூடம் வரமத்தி வர